இன்றைக்கி Ammama's Kitchenல நான் உளுந்து கொழுக்கட்டை உண்டாக்க போகிறேன். எப்படி உண்டாக்குறதுன்றது உங்களுக்கு காமிச்சு தரேன். இது வந்து நல்லா ஒரு மூணு மணி நேரம் உளுத்தம்பருப்பு ஒரு டம்ளருக்கு எடுத்து ஒரு மூணு வாட்டி அலம்பி நான் தண்ணியை வடிகட்டி வச்சுட்டுருக்கேன். நல்லா ஊறி இருக்கு. இதை வந்து நான் மிக்சி பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். நான் இதை நல்லா அரைச்சிண்டு வரேன். அரைச்சிண்டு வந்துட்டு நான் காமிக்கிறேன். இதுலேயே நான் ஒரு காரத்துக்கு அவளுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் இதில் போடுறேன் அரைக்கிறதுக்கு. அப்புறம் நம்ம இந்த ஊறின உளுத்தம்பருப்பையும் இதில் நம்ம மிக்சி பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதுலேயே நான் பெருங்காய பொடியும் இதில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கு நான் போட்டுருக்கேன். இதில் உப்பு தேவையான அளவு இதில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நான் இதை நைஸாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போது நான் அந்த உளுத்தம்பருப்பை வந்து நான் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு இந்த இந்த பதத்துக்கு நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டாம், ஒரு மாதிரி கொஞ்சம் தர தரன்னு இருந்து தர தரன்னு இருந்தால் போதும். இப்போ அடுப்பில் வந்து நான் அடுப்பில் நான் வெளிச்செண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். ஒரு மூணு ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். அதில் நான் கடுகை போட்டிருக்கேன். வரமிளகாயும் நான் ஒரு ஒரு மூணு வரமிளகாயை நான் கிள்ளி போடுறேன். நான் ஆல்ரெடி பச்சை மிளகாய் அதில் போட்டு அரைச்சிருக்கோம். இது வாசனைக்காக நான் போடுறேன் நான். அப்புறம் உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பு இதுலேயே நான் கருவேப்பிலையும் போடுறேன். இப்போ இந்த அரைச்சி வச்ச உளுத்தம் மாவில் தாளிப்பை போட்டாச்சு. நல்லா இதை இலக்கி கொடுத்துடலாம். சுடும், அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சு இதை நல்லா இலக்கி கொடுத்துடுங்கோ. இப்போது இந்த இட்லி பானையில், அதாவது அடியில் வெள்ளம் விட்டுருக்கேன். அடியில் வெள்ளம் விட்டு இந்த இட்லி சிப்பிளில் துணியை போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த உளுத்தம் மாவை நம்ம இதில் போட்டு இட்லி மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது எல்லா உளுத்தம் மாவையும் நான் இதில் வச்சுட்டேன் வேக வைக்கிறதுக்கு. இப்போ இதை மூடி போட்டு மூடிடுறேன்.
இப்போ வெந்து வேகட்டும். வெந்துட்டு நான் காமிச்சு தரேன். இப்போ பக்கத்துலேயே நான் அடுப்பில் வந்து மாவு அரிசி மாவு வந்து நான் கிண்ட போகிறேன். இந்த உளுத்தங்கொழுக்கட்டைக்கு மேல் மாவு. அதுக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி இதில் விட்டு வச்சுட்டுருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான உப்பையும் நான் இதில் போட்டுன்னு விடுறேன். சும்மா ஒரு கொஞ்சோண்டு ஒரு அரை அரை ஸ்பூனுக்கு போட்டுருக்கேன். இதுலேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன் நான். இப்போ இந்த வெள்ளம் வந்து நல்லா தலைக்கட்டும். தலைச்சிட்டு அரிசி மாவை போட்டு கிண்டணும். இதில் காமிச்சு தரேன். இப்போது தண்ணி நல்லா தலைக்கிறது. இந்த தலைக்கிற ஸ்டேஜில் நான் இந்த அரிசி மாவு பொடியை நான் வறுக்காத பச்சை அரிசி மாவு தான் இது, வறுக்கலை, அப்படியே போட்டு நான் இதை மாவு கிண்டி எடுத்துக்கிறேன். இப்போது நல்லா மாவு நல்லா கிண்டிட்டேன். இப்போது இந்த உளுந்து வந்து வெந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி தொட்டா ஒட்டப்படாது, ஒட்டலை. ஸோ வெந்தாச்சுன்னு அர்த்தம். இப்போது இது நல்லா இட்லி மாதிரி குண்டு குண்டாக நம்ம போட்டிருக்கோம், வந்திருக்கு. இப்போ இதுலேயும் ஒட்டலை பாருங்கோ, ஒட்டலை. இப்போது இந்த இட்லியெல்லாம் நான் வந்து பீஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஆறினா நமக்கு உதுத்துண்டுடலாம். இப்படி நம்ம உதுத்தா நல்லா உதிர்ந்து போயிடும் ஆறின உடனே. நான் அப்புறம் உங்களுக்கு காமிச்சு தரேன். நான் நல்லா ஆறட்டும் இது. அதுக்குள்ளே நான் இங்கே எடுத்து மாவு இலக்கி வச்சுட்டுருக்கேன் இல்லையா, இந்த மாவை நல்லா பிசைஞ்சு நான் எடுத்துட்டு விடுறேன். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயை இதில் விட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு நான் எடுத்துக்கிறேன். நல்லா சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா இருக்க பிசைஞ்சுக்கலாம். இதை கட்டையும் முட்டையும் இல்லாதிக்கு நல்லா நல்லா கண்மை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். கையில் ஒட்டவே இல்லை, நல்லா ஜம்முன்னு பிசைஞ்சிருக்கேன். இதை ஒரு சைடு நம்ம மேலே ஆறாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு நான் எண்ணெயை பெரட்டி வச்சு விட்றேன். ஏன்னா அந்த உளுத்தம் மாவை வந்து நம்ம உதுத்து வைக்கணும், ஆ இதாக எட போகிறது. அதனால கொஞ்சோண்டு எண்ணெயை தடவி நான் இதை வச்சு விட்றேன். இப்போ இதை நல்லா உதுத்து விட்டுன்ட்டேன். இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இது இருக்கு இல்லையா, இதை உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இது உளுத்த கொழுக்கட்டை ஆனதுனால நான் எப்போவுமே நீள நீளமாக தான் உண்டாக்குவேன். இந்த மாதிரி நீளமாக இந்த மாதிரி நீளமாக நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண் இந்த மாதிரி பண்ணி வச்சுன்னுடுங்கோ, ஈஸியாக இருக்கும் நமக்கு. மாவு இது உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு முதல்ல இதை பண்ணி வச்சுன்னுடுங்கோ. அதுக்கப்புறம் மாவில் வச்சு நம்ம உள்ளுக்குள்ளே வச்சு சீக்கிரமாக பண்ணி முடிக்க முடியும். இந்த மாதிரி இந்த ஷேப்பில் தான் நான் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ ரவுண்டுன்னா ரவுண்டில் உண்டாக்கிங்கோ. நீங்கள் கையில் கொஞ்சம் நான் நல்லெண்ணெய் வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் இது பண்ணிட்டு ரெண்டு கையிலையும் நம்ம தடவின்னு விடலாம். தடவிட்டு மாவை எடுத்து நல்லா உருட்டின்னு விடலாம். உருட்டின்ட்டு நம்ம இதுக்கு சொப்பு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சொப்பு பண்ணிட்டு இதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கிற இந்த பூரணத்தை வச்சு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதோ இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. இது ஒரு சைடில் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் உண்டாக்கி ஆவியில் வேக வைக்கணும். நான் இதை எல்லாம் ஒரு அஞ்சனை நான் உண்டாக்கி நான் காமிக்கிறேன். இப்போது இந்த இட்லி பானையிலேயே திருப்பியும் தண்ணி அடியில் விட்டுருக்கேன். அடியில் தண்ணியை விட்டு, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், பட் பிகினர்ஸ்க்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நான் அடியில் வெள்ளம் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை இது பண்ணுங்க. இந்த உருட்டி வச்சிருக்கிற இந்த நம்ம கொழுக்கட்டையை வேகிறதுக்கு வைக்கலாம். நம்ம இப்போ இதை வச்சிருக்கேன். வச்சு நம்ம இதை மூடி போட்டு மூடலாம். இது வெந்துட்டு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இன்னைக்கு அம்மம்மாஸ் கிச்சனில் வந்து நான் உளுந்து கொழுக்கட்டை உண்டாக்கியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு உளுந்தங்கொழுக்கட்டை. நல்லா வேக வச்சு அது எடுக்கும்போது மேலே வந்து பளபளன்னு வரணும். வந்ததுன்னா வெந்தாச்சுன்னு அர்த்தம். தொட்டு பாருங்க, தொட்டால் ஒட்டப்படாது. அந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுட்டுடலாம். இன்றைக்கி நான் அம்மம்மாஸ் கிச்சனில் வந்து உளுத்தங்கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். எல்லாரும் இதை ஆற்றுல உண்டாக்கி பாருங்க. இந்த உளுத்த கொழுக்கட்டை வந்து நம்ம எப்போ உண்டாக்குவோம்னா வினா விநாயகர் சதுர்த்திக்கு இந்த உளுத்தங்கொழுக்கட்டை உண்டாக்குவோம். இந்த பூரணங்கொழுக்கட்டை வந்து நான் அடுத்த இது நான் போடுறேன். நான் இது வந்து உள பிள்ளையார் சதுர்த்திக்கு உண்டாக்குற ஒரு நைவேத்தியம் இது. ஸோ எல்லாருமே இது உண்டாக்கி பாருங்கோ. உண்டாக்கிட்டு கமெண்ட்ஸ் கொடுங்கோ. புதுசாக பார்க்குறவா Ammama's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. உளுத்தங்கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது.